Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேர் ஜீனியின் வரங்கள். ஒரு ஊரில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு அழகான சின்ன குடும்பம் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்தில் அம்மா ரெண்டு பொண்ணுங்கன்னு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அம்மா தன்னோட பொண்ணுங்கள்ட்ட, என்னம்மா இரவு நேரம் ஆயிடுச்சு, இன்னமுமே தூங்கலையா? நேரம் ஆயிட்டே இருக்கு, எப்போதான் தூங்குவீங்க? நாளைக்கு எங்கேயோ வெளியில் வேற போகணும்னு சொன்னீங்க, சீக்கிரம் தூங்குங்கம்மா, அப்போ தானே நம்ம காலைல எந்திரிக்க முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த பொண்ணுங்களும், ஆமாம்மா நாளைக்கு வெளியில் போகிறத பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், எங்களோட நண்பர்கள்லாம் சொன்னாங்க அது ஒரு பழங்காலத்து கடையாக புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நிறைய பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்களாம், பழைய காலத்து பொருட்கள்லாம் சேகரித்து வச்சு அந்த கடையில் அழகழகான பொருட்கள்லாம் இருக்குதாம்மா, எங்களுக்கும் நிறைய பொருள் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, உங்களுக்கும் பிடிக்கும்ல, நாங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா போனோடனையும் அவங்களோட தங்கச்சியும், அக்கா சீக்கிரம் தூங்குவோம், அப்போ தான் நம்ம காலையிலேயே எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடத்தெருவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. உடனே அவங்க அக்காவும், அதை தான் நானும் சொன்னேன், கொஞ்ச நேரம் நம்ம பொருட்கள் வாங்குறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அம்மாவும் சீக்கிரம் தூங்கினா தானே காலைல எந்திரிக்க முடியும், பாவம் இல்லையா, அம்மா எவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்ருக்காங்க, சரி நம்மளும் சீக்கிரம் படுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அக்காவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காலையில் என்னென்ன பொருள் வாங்கலான்னு அதையே நினச்சிட்ருக்காங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு அந்த பழங்காலத்து பொருள் கடைக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தா அழகழகான பொருட்கள்லாம் இருக்குது. எதை வாங்குறதுனே தெரியல. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுவரை இது மாதிரி கடையெல்லாம் அவங்க பார்த்ததே இல்லை. அப்புறம் கடைசியாக ஒரு பொருள் ரொம்ப அழகாக இருக்குது. அதை பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்தா ஏதோ பழைய காலத்தில் இந்த அற்புத விளக்கெல்லாம் இருக்கும்ல, அது போலவே இருக்குது. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா, என்னது இது, இதுலேருந்து ஜீனி எதுவும் வந்துட போகுது அப்படின்னு அவங்க அம்மா விளையாட்டாக சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணும், ஆமாம்மா எங்களுக்கும் அது மாதிரி தான் இருந்துச்சு, இதுலேருந்து ஏதாவது ஜீனி எதுவும் வந்துடும் போல இருக்கே அப்படின்னு மாறி மாறி ஒருத்தரை கேலி பண்ணிக்கிறாங்க. உடனே அவங்க அக்கா, இதில் ஜீனி வருதோ என்னவோ, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அதனால வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே அக்காவும் தங்கச்சும், அதில் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்மா, ரொம்ப அழகாக இருக்குல்ல, இதை எங்கே எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி யோசனை பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இது மாதிரி பொருள்லாம் அவங்க பார்த்ததே இல்லை. பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி ஏதாவது ஒரு அழகான இடத்துல வைப்போம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தூங்க போனால் அவங்க முன்னாடி நிஜமாவே ஒரு ஜீனி வந்து நிற்கிது. இதை பார்த்தோன்னே அக்கா அப்படியே எந்திரிச்சு, யார் நீ, என்ன நாங்கள் விளையாட்டாக பேசுனது போல் ஜீனி தான் வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே தங்கச்சி எந்திரிச்சு, அக்கா என்னதுக்கா இது அப்படின்னு கேட்டுட்ருக்கா. அப்போது அந்த ஜீனி பேச ஆரம்பிக்குது. நீங்கள் நினச்சது போலவே நான் ஒரு ஜீனி தான், ஆமாம் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு அந்த ஜீனி சொல்லுது. உடனே தங்கச்சி, என்ன விளையாட்டாக சொல்கிறியா இல்லை நாங்கள் பார்க்குறதும் கனவா அப்படின்னு கேட்குது. உடனே அந்த ஜீனி, உண்மைதான், நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் உடனே செஞ்சு தரேன்னு சொல்லுது. உடனேயும் அந்த பொண்ணு சொல்கிறா, அப்படியா, நாளைக்கு நான் நல்ல மார்க் எடுக்கணும், எனக்கு மேக்ஸில் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும்னு சொல்கிறா. அப்படியா, நிச்சயமாகவே நடக்கும், நீங்கள் போயிட்டு பரீட்சை எழுதிட்டு வாங்கன்னு சொல்கிறா. அதே மாதிரி எழுதிட்டு வந்தால் ஃபஸ்ட் மார்க் எடுத்துடுறா. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அடுத்த நாள் பார்த்தா அவங்க அக்காவும் அதான் எனக்கும் ஒரு வரம் வேணும்னு சொல்லிட்டு கிட்டக்க போய் அந்த அற்புத விளக்கு எடுத்தால் அவ பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜாடியை உடச்சிட்றா. உடனேயும் தங்கச்சி, என்னக்கா இது, அம்மாவோடைய ரொம்ப விருப்பமான ஜாடி, இதை போய் உடச்சிட்டே, அம்மா பார்த்தா கண்டிப்பாக இன்றைக்கி உன்னை அடிக்க போகிறாங்க அப்படின்னோடனையும் அப்புறம் அந்த தங்கச்சி சொல்லுது, ஜீனி அப்பன்னா எங்களுக்கு இந்த ஜாடியை சரி செஞ்சு தர முடியுமா? ஏன்னா நீ எதையுமே செஞ்சிருவ போல இருக்கே, நான் இன்னைக்கு ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவங்க தங்கச்சியை கேட்டுட்ருக்கா. இதை கேட்ட ஜீனி, கண்டிப்பாக இந்த ஜாடியை சரி செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க தங்கச்சி, சரி எங்கள் அம்மா வந்து பார்க்கறதுக்குள்ளே இதை சரி செஞ்சிரு அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க அந்த ஜீனி என்ன சொல்லுதுன்னா, நல்லா கேட்டுக்கோங்க, 3 வாரம் மட்டும்தான் என்னால் தர முடியும், இதுவரை 2 வாரம் வாங்கிட்டீங்க, பார்த்துக்கோங்க, இதுதான் 2வது வாரம், இனிமேல் நீங்கள் கேட்டிங்கன்னா அது கடைசி வாரம் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்த ஜாடியையும் அதை அழகாக சரி செஞ்சு கொடுத்துருது. இதை பார்த்தோன்னே அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அந்த ஜீனி சொல்லுது, இனிமே அடுத்து வரம் கேட்டால் நல்லா யோசித்து கேளுங்க, அதுதான் கடைசி வரம், இதுவரை நீங்கள் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, சின்ன சின்ன விஷயத்துக்காக கேட்டிருக்கீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அவங்க அக்கா தங்கச்சி தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு தங்கச்சிக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. உடனே இதை பார்த்து பயந்து போன அக்கா ஜீனி கிட்ட சொல்லுது, ஜீனி எனக்கு பெரிய வரமெல்லாம் வேணாம், என் தங்கச்சிக்கு உடம்பு சரியாயிரணும், உடனே சரி பண்ணு அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த ஜீனியும், இதுதான் கடைசி வரம், இதுக்கு மேலே நான் உங்கள் முன்னாடி அப்புறம் வரவே மாட்டேன், பார்த்துக்கோங்க, இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த ஜீனி, சரி நான் உங்கள் தங்கச்சியை சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சரி செஞ்சிருது. பார்த்தா தங்கச்சியும் நல்லபடியாக எந்திரிச்சு நிற்கிறா. அப்போ ஜீனி சொல்லுது, இதுவரை எல்லா வரமும் நீங்கள் கேட்டு முடிச்சிட்டிங்க, இதோட எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுது. உடனே தங்கச்சி, ஐயையோ எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுட்டோம்மா, நாங்கள் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவோமே, நீ இப்படி 3 வாரம்தான் கேட்பேன்னு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் தங்கச்சியும் மாற்றி மாற்றி வருத்தப்படுறாங்க. சரி என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் எப்பயுமே நீ எங்கள் கூட இருக்க முடியாதுல்ல, நீ இருக்கிறத தெரிஞ்சாலும் எங்கள் அம்மாவும் திட்டுவாங்க, சரி பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குறோம், இத்தனை நாளும் அப்படி தானே இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜீனியும், ஆமாம், அதுவும் சரிதான், எல்லாருக்கும் எந்த நேரமும் உதவி செஞ்சிட்ருக்க முடியாதுல்ல, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தானே செஞ்சாகணும் அப்படின்னு அந்த ஜீனியும் சொல்லுது. உடனே தங்கச்சியும், சரி ஜீனி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, எங்களை மறந்துடாத, நீ எங்கே இருப்பேன்னு தெரில, ஆனால் உன்னைய நானும் எங்கள் அக்காவும் அடிக்கடி நினச்சிப்போம் அப்படின்னு சொல்கிறா. உடனே அக்காவோ, ஆமாம், உன்னைய நாங்கள் எப்போவுமே மறக்க மாட்டோம், நான் உன்னைய நினச்சிக்கிட்டே இருப்போம், உன்னைய பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், நீயும் எங்களை மறந்துடாத அப்படின்னு அந்த ஜீனி கிட்ட சொல்கிறா. உடனேயும் அந்த ஜீனியும், நானும் உங்களை ரொம்பவே மறக்க முடியாமல் கஷ்டப்படுவேன் போல இருக்கு, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீனி அங்கேருந்து கிளம்பிடுது. அப்புறம் அந்த விளக்கை பார்த்து அக்காவும் தங்கச்சும் ரொம்பவே அப்படியே ஒரு மாதிரி சோகத்தோடு நின்று பேசிகிட்ருக்குறாங்க. சரி, என்ன பண்ணுறது, நமக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி ரெண்டு பேரும் அதோட இதையே மறந்து போயிடுறாங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய்.